பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாட்டில் எந்த சக்தியாலும் விவசாயிகளின் குரலை நசுக்க முடியாது. விவசாயிகளின் பொறுமையை சோதித்தால் தேசம் பெரும் விலையை கொடுக்க வேண்டி இருக்கும் என்று மேடையிலேயே மத்திய விவசாயத்துறை அமைச்சர் எச்சரித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் மத்திய அரசின் வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் பருத்தி தொழில்நுட்ப ஆராய்ச்சிக்கான மத்திய நிறுவனத்தின் நூற்றாண்டு விழா மும்பையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் கலந்து கொண்டார். அப்போது மேடையில் பேசிக் கொண்டிருந்த குடியரசு துணைத் தலைவர் விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானை நோக்கி, விவசாயத்துறை அமைச்சரே, உங்களின் ஒவ்வொரு நிமிடமும் முக்கியமானது. விவசாயிகளுக்கு என்ன வாக்குறுதி அளிக்கப்பட்டது என்பதை தயவு செய்து கூறும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றவில்லை? அவர்களிடம் ஏன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினார். சென்ற வருடம் ஒரு போராட்டம் நடந்த நிலையில் இந்த ஆண்டும் அதே போராட்டம் தொடர்ந்து நடைபெறுவது வேதனை அளிப்பதாக தெரிவித்தார். விவசாயிகளுடன் ஏன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பது தனக்கு புரியவில்லை என்றும், இந்த முயற்சி ஏன் இதுவரை நடக்கவில்லை என்பதே தனக்கு கவலையாக உள்ளது. உலக அரங்கில் இந்தியா முன்னெப்போதையும் விட உயர்ந்திருக்கும் நிலையில் விவசாயிகள் ஏன் துயரத்தில் இருக்கின்றனர் என்று கேள்வி எழுப்பினார். விவசாயிகளின் பிரச்சனைகளை எளிதாக எடுத்துக்கொண்டால் நாம் நடைமுறையை புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம். நாட்டில் எந்த சக்தியாலும் விவசாயிகளின் குரலை நசுக்க முடியாது. விவசாயிகளின் பொறுமையை சோதித்தால் தேசம் பெரும் விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று தன்கர் எச்சரித்தார்.